எங்க சொல்றது கேளுங்க.
நான் எதையும் கேட்க மாட்டேன். நிம்மதியா ஓய்வு கூட எடுக்க விட மாட்டேங்கிற.
இப்ப எதுக்கு தேவையில்லாம கோவப்படுறீங்க? அங்க பாருங்க.
அட, நான் தான் சொன்னேன்ல, எனக்கு எதையும் பார்க்க வேண்டாம்.
உப்பி, நீ எதுக்குப்பா இவ்ளோ கோவப்படுற?
நீங்களே பாருங்கம்மா, அப்பத்துல இருந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன், படகு தண்ணியோட போகுதுன்னு.
ஆ, என்ன என்னோட படகு? அட, இதை ஏன் முதல்லயே சொல்லல? நல்ல வேளை ஜஸ்ட் மிஸ்.
உப்பி, உன் கோவமும் கிட்டத்தட்ட விஜய் சேது மாதிரி தான் இருக்கு.
அம்மா, அப்ப கண்டிப்பா விஜய் சேதுவோட கதைய கேட்டே ஆகணும். நாங்க மட்டும் இல்ல, உப்பி அங்கிளும் கேட்கணும்.
நிச்சயமா சொல்றேன்.
Yay! It's story time with Sudha Amma. Yay!
Case of the missing necklace. விஜயநகரத்து இளவரசியான பீனாவுக்கு நகைகள்னா ரொம்ப இஷ்டம். அவளுக்கு ரொம்பவும் அழகான விலையுயர்ந்த நகைகளை போட்டுக்கிறதுனா ரொம்ப பிடிக்கும். அதனால அக்கம் பக்கத்துல இருக்க எல்லா நகை வியாபாரிகளும் தன்னோட நகைகளை விற்க வருவாங்க.
இதோ இந்த நகைய பாருங்க இளவரசி. இந்த நகை உங்களுக்காக செய்யப்பட்டதா இல்ல நீங்க படைக்கப்பட்டது இந்த நகைக்காக தானே தெரியல. அந்த அளவுக்கு இத போட்டா அழகா இருப்பீங்க.
இது உண்மையிலேயே ரொம்ப அழகா இருக்கு. எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு. இதுக்கு எவ்வளவு கேக்குறீங்களோ அவ்வளவு கொடுக்கறேன்.
பீனாவுக்கு அந்த நகை எவ்வளவு பிடிச்சிருந்ததுன்னா அவ அந்த நகையை எப்பவுமே கழட்டினது கிடையாது.
என்னோட நகை, எனக்கு ரொம்ப பிடிச்ச நகை எங்க போச்சு? என் நகை எங்க போச்சு?
நகையா? அது இங்கதானே இருந்தது. மன்னிச்சிடுங்க இளவரசி.
மன்னிப்பெல்லாம் அப்புறம் கேட்கலாம். முதல்ல நகையை தேடி கண்டுபிடிங்க. வீரர்களே!
சொல்லுங்கள் இளவரசி.
எனக்கு ரொம்ப பிடிச்ச நகையை யாரோ திருடிட்டாங்க. அதை எப்படியாவது எனக்கு திரும்ப கண்டுபிடிச்சு கொடுங்க.
நீங்க கவலைப்படாதீங்க இளவரசி. நான் இருக்கிற வரைக்கும் இந்த ராஜ்யத்துல உங்க நகையை திருடினவன் எங்க இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, நான் அவனை சும்மா விட மாட்டேன். வீரர்களே, என் கூட வாங்க.
விஜய் சேது அந்த வீரர்களை அழைச்சுக்கிட்டு நகையை தேடி போனான். அந்த நேரத்துல உடன்காவோட கடையில,
உடன்கா உடன்கா, நான் என்னோட கடனை உங்ககிட்ட திரும்ப கொடுக்கலான்னு வந்திருக்கேன்.
என்னது கடன் அடைக்கலான்னு வந்திருக்கியா? நல்ல விஷயத்துக்கு எதுக்கு நேரத்தை கடத்துற? சீக்கிரமா குடு, சீக்கிரமா பணத்தை எடு, பணத்தை எடு. என்ன வெறும் ஒத்த காசா குடுக்கற? மீதி நாலு காசை யார் கொடுப்பாங்க? நீ என் கிட்ட இருந்து அஞ்சு காசு வாங்கிட்டு போன, உனக்கு ஞாபகம் இருக்கா?
அது அது வந்து நான் அத கொஞ்சம் கொஞ்சமா திருப்பி கொடுத்துறேன்.
வந்துட்டான், ஏதோ கொஞ்சம் கொஞ்சமா எனக்கு குடுக்கறானா. நாளைக்குள்ள மொத்த பணத்தையும் எனக்கு திருப்பி கொடுக்கல, உன்னோட வயல் அப்புறம் எனக்கு சொந்தமாயிடும்.
ராமு ரொம்ப சோகமா அவனோட வயலுக்கு திரும்ப வந்தான்.
நாளைக்கு பொழுதுக்குள்ள நாலு காசுக்கு நான் எங்க போவேன்?
ராமு அத பத்தி யோசிக்கும்போது அப்போ விஜய் சேது தன்னோட வீரர்களோட சேர்ந்து அந்த இடத்துக்கு கோவமா வந்துகிட்டு இருந்தான்.
உடனே கையும் களவுமா புடிச்சிடணும். என்ன நடந்தாலும் சரி, அவன் தப்பிச்சிட மட்டும் கூடாது, புரியுதா?
விஜய் சேது கோவமா கத்துனதை கேட்ட அந்த ராமு அவனை பத்தி பேசுறதா அவன் நினைச்சுக்கிட்டான். அதனால ராமு பயந்துட்டான். ஏன்னா விஜய் சேதுவோட கோவத்தை பத்தி மொத்த விஜயநகரத்துக்கும் நல்லா தெரியும். அவன் கோவத்தை எதிர்த்து நிக்கிற தைரியம் எல்லாம் ராமுவால முடியாத காரியம். அதனால ராமு அங்கிருந்து ஓடுறதுதான் நல்லதுன்னு அவன் நினைச்சான்.
நகையை அவன் தான் திருடி இருக்கான் போல இருக்கு. புடிங்க அவன, தப்பிக்க விட்டுறாதீங்க. என்கிட்ட இருந்து தப்பிச்சு எங்க போவ?
என்ன மன்னிச்சிடுங்க சேனாபதி. ஆனா
ஆனா அவனால அப்புறம் முதல்ல அந்த நகை எங்கன்னு ஒழுங்கா என்கிட்ட சொல்லு.
ஆனா
நீ இப்படியெல்லாம் கேட்டா சொல்ல மாட்டேன். உன்னை சிறையில அடைச்சு கேக்குற விதத்துல கேட்டாதான் நீ வாயை திறப்ப. வீரர்களே, உடனே அவனை கைது செய்யுங்க.
இவன் நான் சொல்றத கண்டிப்பா கேட்க மாட்டான். சொல்லிடுறேன், நான் சொல்லிடுறேன். நான் அந்த நகையெல்லாம் உடன்கா கிட்ட தான் கொடுத்து வச்சிருக்கேன்.
வீரர்களே, உடனே அவனை கைது செஞ்சு உடன்கா கிட்ட கூட்டிட்டு போங்க.
உடன்கா, கலப்படம் பண்றதுக்கு ஒரு அளவு இல்லையா என்ன? இந்த அரிசியில ஒன்னும் கல் இல்ல, கல்லுல தான் ஏதோ கொஞ்சோண்டு அரிசி இருக்கு.
இதுல கோபப்படுறதுக்கு என்ன இருக்கு? சிறுக சிறுக சேமிச்சி. இது சாதாரண விஷயம்தான். கல்ல கடிச்சா பல்லு பலமாகும்ல.
தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்காத. மகாராஜா கிட்ட உன்னை பத்தி புகார் கொடுக்க வேண்டியிருக்கும்.
அட, எதுக்காக மகாராஜாவை தொல்லை பண்ற? நீ வேற மூட்டை எடுத்துட்டு போ. இந்தா, சிறுக சிறுக சேமிச்சி. நல்ல வேளை இவன் கிட்ட இருந்து தப்பிச்சிட்டேன்.
அதே நேரம் மகா மந்திரி சாரங்கா அந்த வழியா வந்தாரு.
மகாமந்திரி வாழ்க!
விஜய் சேது உடன்காவோட இடத்துக்கு போனான்.
உடன்கா, ராமு உன்கிட்ட கொடுத்த பொருள் எங்க இருக்கு?
ராமுவா? அட, அஞ்சு குடுக்கறதுக்கு பதிலா அவன் என்கிட்ட ஒண்ணுதான் கொடுத்தான். இப்ப அதையும் திரும்ப வாங்க சொல்லி உங்களை அனுப்பிட்டானா?
அஞ்சா? அப்ப அஞ்சு இடத்துல நீ திருடுறதுக்கு திட்டம் போட்டிருக்கியா என்ன?
நகையா? எந்த நகை? அது எங்க இருக்கு? யாரோட நகை?
உன் திருட்டுத்தனம் வெளியாயிருச்சு உடன்கா. ஒழுங்கு மரியாதையா நகையை கொடுத்துரு. இல்லனா உன்னை மட்டும் இல்ல, உன்னோட கடையையும் ஒரு வழி பண்ணிருவேன் பாத்துக்க.
என்ன இப்ப என்ன பண்றது? ஓ, அந்த நகையா? அத நான் கேசவன் கிட்ட வித்துட்டேனே. அவனும் இப்பதான் இங்க இருந்து போனான்.
வீரர்களே, வேகமா போங்க, போய் அவனை புடிங்க.
நில்லு!
அவனுக்கு இவ்வளவு தைரியமா? என்கிட்டயே விளையாட்ட காட்டுறியா? அந்த நகை எங்க இருக்குன்னு ஒழுங்கு மரியாதையா என்கிட்ட சொல்லிடு.
நகையா? என்ன நகை சொல்றீங்க?
கதை சொல்றதுனால என் கோபம் ஒண்ணும் குறைய போறது இல்ல. சீக்கிரம் ஒழுங்கா உண்மையை சொல்லிடு. நீ பொய் சொன்னா உனக்கு மரண தண்டனை தான் கிடைக்கும், புரியுதா?
மரண தண்டனையா? மகாமந்திரி வாழ்க! அது அது வந்து அந்த நகைய மகாமந்திரி கிட்ட நான் கொடுத்துட்டேன்.
என்னது, மகாமந்திரி சாரங்கா கிட்டயா? இருக்கட்டுமே, மந்திரியா இருந்தா என்ன? விஜய் சேதுவை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் ஒண்ணுதான்.
அதனால அவன் மகாமந்திரி சாரங்காவை கூட சும்மா விடல. கொஞ்சம் கூட யோசிக்காம அவரையே அவன் கைது செஞ்சிட்டான். நாலு பேரையுமே சிறையில அடைச்சிட்டான்.
என்னது, சேனாதிபதி மகா மந்திரிய கூட கைது பண்ணிட்டாரா? வீரனே, எனக்கு முழு உண்மை என்னன்னு தெரிஞ்சாகணும். இங்க இருந்து போ. ஒளிஞ்சிருந்து சிறையில அவங்க என்ன பேசுறாங்கன்னு எனக்கு கேட்டுட்டு வந்து சொல்லு. மகா மந்திரி சாரங்கா இந்த மாதிரி எதுவும் பண்ண மாட்டாரே.
உண்மைய சொல்லுங்க, என் பேரை சொன்னது யாரு?
என்ன மன்னிச்சிருங்க மகாமந்திரி. சேனாதிபதி விஜய் சேது எனக்கு மரண தண்டனை கொடுக்கறதா சொன்னாரு. அவர்ட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக தான் உங்க பேரை சொல்லிட்டேன். என்கிட்ட எந்த நகையும் இல்ல.
உன்கிட்ட நகையே இல்ல, அப்புறம் விஜய் சேது எதுக்கு உன்கிட்ட வந்தான்?
அதுக்கு காரணம் நான் தான் மகாமந்திரி.
அப்புறம் அவங்க ஒவ்வொருத்தரா என்ன நடந்ததுன்னு மந்திரி கிட்ட சொன்னாங்க. அங்க இருக்கிற வீரன் எல்லாத்தையும் ஒளிஞ்சு நின்னு கேட்டு எல்லாத்தையும் மகாராஜா வித்யாதர் கிட்ட போய் அவன் சொன்னான்.
ம், இதான் விஷயமா? நகை எங்க போச்சுன்னு யாருக்குமே தெரியாது. இருந்தாலும் எல்லாரும் சிறையில இருக்காங்க. நீங்க போய் தோட்டத்திலே ஒழுங்கா தேடி பாருங்க. ஒருவேளை நகை அங்க இருக்கலாம்.
உத்தரவு மகாராஜா.
கிடைச்சிருச்சு, நகை கிடைச்சிருச்சு.
மகாராஜா, இளவரசியோட நகை மரத்துல இருந்த குரங்கு கிட்ட இருந்தது.
என்ன, குரங்கு கிட்டயா? இது எனக்கு ரொம்ப பிடிச்ச நகை.
சேனாதிபதி, இளவரசியோட நகையை தேடுற வேட்டை உங்களுக்கு முடிஞ்சதுன்னா மகா மந்திரி சாரங்காவையும் மத்தவங்களையும் கைது பண்ணி வச்சிருக்கீங்களே, அவங்க எல்லாரையும் விடுதலை பண்ணலாம் இல்லையா? அவங்க நகையை திருடல.
மன்னிச்சிடுங்க மகாராஜா, என்னுடைய கோவத்தினால மத்தவங்க பக்கம் இருக்க நியாயத்தை என்னன்னு தெரிஞ்சுக்காமையே நான் இருந்துட்டேன்.
அதுக்கப்புறமா விஜய் சேது அவங்க எல்லாரையுமே விடுதலை பண்ணிட்டான். அதுக்கப்புறமா அவன் ஒரு முடிவெடுத்தான். இனிமே கோவப்பட்டு எந்த வேலையுமே செய்யக்கூடாதுன்னு முடிவெடுத்தான்.
பாத்தீங்களா உப்பி அங்கிள், கோவத்துல மனுஷங்க எவ்வளவு பெரிய பெரிய தப்பெல்லாம் பண்றாங்கன்னு.
புரிஞ்சுது நூனி, இனிமே நான் கண்டபடி கோவப்படாம இருப்பேன்.
If you like this video, subscribe to our channel Murty Media.
பேச்சோட பேச்சாக சொல்ல நான் வந்தேனே, பேசிய வார்த்தைகள் கொள்ளை கொண்டதே, உண்மையான கதைதான் சொல்ல வந்தேனே, பேச வந்தேனே காரசாரமாகவே. சுட்டியான குட்டி பெண் பாட்டியம்மா தான், சுட்டியான குட்டி பெண் பாட்டியம்மா தான். சின்ன சின்ன விஷயத்திலும் பெரிய பெரிய உண்மை சொல்வேன், காற்றாக மாறிய நான் ஜன்னலை திறப்பேனே, விரலை பிடித்து நான் நடைபழகுவேனே, குங்கும் இருட்டிலும் நான் ஜம் ஜம்னு போவேனே, முற்றத்தின் மண் வாசம் மனதை மயக்கும் கண்ணகதைதான், அட கண்ணகதைதான், நான் தான் அதே பழைய சுட்டி பொண்ணுதான்.